நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எது எப்படியோ பத்து வருட சனியம் பிடிச்ச ஆட்சி வந்து தொலைஞ்சு போச்சு. அது வரைக்கும் பெரிய மகிழ்ச்சி, பீடையிலேருந்து தொலைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினச்சிக்கணும். நான் அப்படி தான் சொல்லுவேன், அப்படி தான் பேசுவேன், சரிங்களா? கடந்த ஆட்சியை வந்து நமக்கு சனியம் பிடிச்ச ஆட்சி அப்படி தான் பத்து வருஷமாக படாத பாடுபட்ட பட்டோம், அது தொலைஞ்சி போச்சு, சரிங்களா? நான் ஞாயிற்றுக்கிழமை ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நிலவரம் நமக்கு வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு, சனியும் தொலைஞ்சிரும்னு சொல்லிட்டு அதே மாதிரி தொலைஞ்சி போச்சு, சரிங்களா? சரி, நான் எதுக்காக அடுத்த தகவல் நான் சொல்லுறேன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றைய பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட செவிலியர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து டெட்டு, டிஆர்பி மற்ற போட்டித் தேர்வுகள் குறித்த தேர்வர்களுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கை வரும், சரிங்களா? ஏழாந்தேதி அவர் வந்து முதல்வராக பதவியேற்கிறாரு. அடுத்ததாக நிறைய இன்ஸ்டியூட்காரங்களாம் கோச்சிங் சென்டர் நடத்துகிறவங்களாம் அவங்க அங்கே அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியோட அது வேறு, நம்மளையும் சேர்த்தி டெட்டு பாஸ் பண்ணவங்க பணிக்காக காத்திருக்கிறவங்கள சேர்த்து அவங்க புதிய குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வந்து முயற்சிக்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு இன்னொரு எக்ஸாம் வைக்க போகிறதா மறைமுகமாக வந்து சொல்கிறாங்க. நிறைய போட்டித் தேர்வுகளுக்கு கோச்சிங் சென்டர் நடத்துகிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையை பார்த்தாங்களா என்ன அப்படிங்கிறதே தெரியல. தேர் தேர்தல் அறிக்கையில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தேர்தல் அறிக்கையாக டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்றது வந்து போட்டு நல்லா தெளிவுபட கொடுத்துருக்குறாங்க. இவங்க இந்த கோச்சிங் சென்டர் நடத்துகிறவங்க புதிய குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாங்க வாங்க எங்கள் சென்டரில் படிங்க, இனி எக்ஸாம் தான் வைக்க போகிறாங்க போட்டித் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு போட்டித் தேர்வு தான் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக பரப்புகிறாங்க யூடியூப்பில். யாரும் குழம்ப வேண்டாம், சரிங்களா? இன்னொரு தேர்வுலாம் கிடையவே கிடையாது, வைக்க போகிறதும் கிடையாது. அதை ஏற்கனவே அவரும் சொல்லியிருக்கிறாரு. டிஆர்பி மட்டுமல்ல, எந்த ஒரு போட்டித் தேர்வும் இப்போதைக்கு வைக்கிறதுக்கான சூழல் இல்லை. மத்திய அரசே நிறைய தேர்வுகளை வந்து ரத்து பண்ணிக்கின்னு வர, ரத்து இல்லை, தள்ளி போட்டுக்கிட்டு வராங்க.
தேர்வர்களை பொறுத்த வரைக்கும், டிஆர்பிக்கு படிக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்து படிக்கிறது சிறந்தது, சரிங்களா? வீட்டில் இருந்து படிங்க, யாரும் கோச்சிங் சென்டரு போய் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கொரோனா ஒரு பக்கம் இருக்குது. தேர்வர்கள் கோச்சிங் சென்டர்லாம் போய் படிக்க தேவையில்ல, வீட்டில் மெட்டீரியல் வச்சே படிக்கிறது நல்லது. காலதாமதம் ஆகும் கண்டிப்பாக. தேர்வுகள் வைக்கிறதுக்கான சூழல் தற்போது கிடையாது. டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு அடிப்படையில் பணி நியமனம் மேற்கொள்ளுவாங்க. மீண்டும் டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு ஒரு தேர்வுங்கிறது கிடையாது. நிறைய நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய இன்ஸ்டியூட்காரங்க அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க குழப்பறதுக்கு. டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு எக்ஸாம் வைக்க போகிறாங்க, வாங்க படிங்க அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டுங்களே அவங்க வந்து அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க குழப்பறதுக்கு. பணம் சம்பாதிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறதா தெரியுது. எனவே யாரும் வந்து குழம்பெல்லாம் வேண்டாம். டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு கொள்கை முடிவில் இன்னொரு தேர்வு வைக்காமல் எப்படி பாஸ் பண்ணவங்களுக்கு பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும், சரிங்களா? இன்னொரு எக்ஸாம்லாம் வைக்க மாட்டாங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்களில் பாதி பணிமூப்பு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு சீனியாரிட்டியில் பதிவு பண்ணவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எக்ஸாம் வச்சும் போடுற மாதிரி இருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த வகையில் தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அவங்களையும் மனசில் கருத்தில் கொள்ளுவாங்க. டெட்டு பாஸ் பண்ணவங்களை பொறுத்த வரைக்கும் யாரும் வந்து குழம்ப வேண்டாம், சரிங்களா? நமக்கு தேர்தல் அறிக்கையில் தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணவங்களோட சர்டிஃபிகேட் வேலிடிட்டி முடிகிற டேட் வந்து செப்டம்பர் நைன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, சரிங்களா? இவங்களுக்கு பேப்பர் டூக்கு அக்டோபரில் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நாம் கவனமாக இருக்க வேண்டியது. இன்னொன்று நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் ஒன்பதுக்குள்ளே அரசு ஆயுட்கால சான்றிதழாக எல்லாருக்கும் கொடுக்கணும். அதற்குள்ளே பணி நியமனம் முடிஞ்ச அளவுக்கு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். ஏன்னா வேலிடிட்டி முடிகிற தேதி கொடுத்துருக்குறாங்க. அது அதனால் அந்த ஒரு அச்சம் வந்து இருக்கும். செப்டம்பர் நைன்குள்ளே அக்டோபர் செகண்ட் பேப்பர் கொடுத்துருக்காங்க, வேலிடிட்டி முடிகிற டேட்குள்ளே மேற்கொள்வது நல்லது.
அச்சப்பட வேண்டிய சூழல் வந்து இருக்குது அந்த டேட் கொடுத்துருக்கிறதுனால. அதற்குள்ளே அரசு வந்து பணி நியமனங்கள் மேற்கொள்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.